அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாற்பத்தைந்து வட்ட வடிவம் சிவப்பு கலர் இன்ட்ரடக்ஷன் எனப்படும் அறிவித்தல் பலகையையும் அதனுடைய விளக்கத்தினையும் முழுமையாக காணலாம். வீதி போக்குவரத்து விதிமுறைகளை அறிவிப்பதற்காக பயன்படுத்தப்படும் வடிவங்களில் வட்ட வடிவம் சிவப்பு கலர். இது வட்ட வடிவத்துக்குள் ஒரு அறிவித்தலை வழங்கிவிட்டு சிவப்பால் வட்ட கோடு போட்டிருப்பதனால் அந்த அறிவித்தலை நீங்கள் மீறக்கூடாது என்பதே இதனுடைய அர்த்தம்.
un. Circulation interdite à tout véhicule dans les deux sens.
Number ஒன்று, வீதி போக்குவரத்து தடை செய்யப்பட்ட பகுதி. இருவழிப்பாதைகளும் வாகனம் செல்வதற்கும் தடை, எதிர் திசையிலிருந்து வருவதற்கும் தடை. இப்படிப்பட்ட பணுக்கள் இருக்கும் வீதிக்குள் அந்த பகுதியில் வசிக்கும் குடியுரிமையாளர்கள் மாத்திரம் செல்வதற்கும் வருவதற்கும் அனுமதிக்கப்படுகின்றனர். மற்றும் பொருட்களை இறக்குபவர்கள் லிவ்ரோசியோன் வாகனங்கள் செல்வதற்கும் வருவதற்கும் அனுமதிக்கப்படுகின்றனர். மற்றும் காட்டு பிரதேசங்களை பார்த்தா அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் விவசாய வாகனங்கள் செல்வதற்கும் வருவதற்கும் அனுமதிக்கப்படுகின்றது. அந்தந்த குடியிருப்புக்குள் வசிப்பவர்களும் அந்தந்த பிரதேசங்களில் வேலைக்காக செல்வும் வாகனங்களும் அனுமதிக்கப்படுகின்றது. சாதாரண பயணிகளுக்கு தடை செய்யப்பட்ட வீதியாகும். இப்படிப்பட்ட வீதிகளில் பயணித்தால் பரிசோதனையின் போது உங்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்தில் நாலு பாயிண்ட்ஸும் நூற்றி முப்பத்தஞ்சு யூரோவும் குற்றப்பணமாக அறவிடப்படும்.
deux. Sens interdit.
வீதி உள்நுழைவதற்கு தடை, ஆனால் எதிர் திசையிலிருந்து வரும் வாகனங்கள் அனுமதிக்கப்படுகின்றது. உள்நுழையும் வாகனங்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. இது இப்போது புதிய பணுவாக இப்படி வெளியிலே ஒரு மஞ்சள் சச்சதுரத்தோடையும் வந்திருக்கின்றது.
trois. Interruption de tournerie à gauche à la prochaine interdiction.
Number மூன்று, இடது பக்கம் திரும்புவதற்கு தடை. இந்த அறிவித்தல் பலகைக்கு பிறகு முதலாவதாக வார இடது பக்க வீதியில் போகக்கூடாது என்பதுதான் இந்த அறிவித்தல் பலகையின் அர்த்தம். ஆனால் அந்த அறிவித்தல் பலகைக்கு கீழே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டி என்று போட்டிருக்கு. சில நே இடங்களில் வந்து மூன்று தசம் அஞ்சு டி என்று போட்டிருக்கும். இது என்னன்னு சொன்னால் மூன்று தசம் அஞ்சு தொன், ஆறு தொன் பெரிய வாகனங்கள் இடப்பக்கம் திருப்பக்கூடாது. அப்போ இப்படி ஒரு ஆறு மூன்று தசம் அஞ்சு டி என்று இருந்தால் இடப்பக்கம் சின்ன வாகனம் கார்கள் திரும்பலாம். பெரிய டெய்லர் பாரமான வாகனங்கள் போகக்கூடாது. சில நேரத்தில் கமியோன் படம் போட்டிருப்பினும் கமியோனும் போகக்கூடாது. தனியாக இந்த இடப்பக்கம் திரும்புறதுக்கு தடை போட்ட படம் இருந்தால் மட்டும் முதலாவது இடப்பக்க ரோட்டுக்கு திருப்பக்கூடாது.
quatre. Interdiction de tourner à droite à la prochaine intersection.
Number நாலு, வலது பக்கம் திரும்ப தடை. இந்த பனுவுக்கு பிறகு வார வலப்பக்க ரோட்டுக்கு திருப்பக்கூடாது. ஆனால் இதில் கமியோன் படம் இருக்கிறதால கமியோனுகள் தான் திருப்பக்கூடாது, கார் போகலாம். சில வீதிகளில் கீழே எந்த ஒரு அறிவித்தலும் இல்லாமல் இருந்தால் தான் காரும் திரும்ப தடை.
cinq. Interdiction de faire demi-tour.
Number ஐந்து, யூ வடிவில் சுற்றுவதற்கு திருப்புவதற்கு தடை செய்யப்பட்ட வீதி.
six. Interdiction de dépasser tout véhicule à moteur sur roues.
Number ஆறு, வாகனங்கள் முந்தி செல்வதற்கு தடை செய்யப்பட்ட பகுதி. இப்படி ஒரு பனு இருந்தால் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக செல்ல வேண்டும், முந்தி செல்வது தடை செய்யப்பட்ட பகுதி. இதில் பார்த்தீங்கன்னா ரோட்டிலையும் தொடர் வெள்ளக்கோடு இருக்கும், முந்தி செல்லக்கூடாதுன்றதுக்காக. பனுவில் வந்து அறிவித்தல் பலகைகள் இப்படி கருப்பு சிவப்பண்டு இருக்கும். கருப்பு சிவப்பண்டா முந்தி செல்வதற்கு தடை என்பதே இதனுடைய அர்த்தம். இது கூடுதலாக வளைவு விராட்சிகளில் எதிர் திசையில இருந்தும் வாகனம் வரும் என்றதற்காக, எதிர் திசையிலிருந்து வார வாகனங்களை அவதானிக்க முடியாது என்பதற்காக வளைவுகளில் மற்றும் நாலு சந்திகள் வார இடங்களில், பாலங்களால் வந்து ரோட்டுக்கு ஏறும் இடங்களில் இந்த பனுவை காணலாம். எனவே வலது பக்கத்தால் முந்தி செல்வது கூடாது. நாலு சந்திகள் வார இடங்களில் முந்தி செல்வது கூடாது. விராஜ் வளைவுகளில் முந்தி செல்வது கூடாது. இதெல்லாம் ஆபத்து என்பதால் தான் சிக்கலான சூழ்நிலை ஆபத்தான இடங்களில் இந்த அறிவித்தல் பலகையை வைத்திருப்பார்கள்.
sept. Interdiction de D O S pour les transports de marchandises à trois, cinq tonnes.
Number ஏழு, மூன்று தசம் அஞ்சு தொன் நிறைக்கு மேற்பட்ட வாகனங்கள் முந்தி செல்வதற்கு தடை. இதுவும் முதல் சொன்ன அதே அறிவித்தல் பலகையின் காரணங்கள் தான் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் பெரிய வாகனங்கள் மூன்று தசம் அஞ்சு நிறைக்கு மேற்பட்ட வாகனங்கள் முந்தி செல்வதற்கு தடை. சிறிய வாகனம் மூன்று தசம் அஞ்சுக்கு உட்பட்ட நிறை கொண்ட வாகனங்கள் முந்தி செல்வதற்கு தடை இல்லை.
huit. Arrêt au poste de douane.
Number எட்டு, சுங்கத் திணைக்கள அதிகாரிகள் பரிசோதிக்கும் நிலையம் நிறுத்தவும்.
இது அந்தந்த நாடுகளுக்கிடையில் அனுமதிக்கப்படாத பொருட்களையோ அல்லது பதிவு செய்யப்படாத பொருட்களையோ கொண்டு செல்பவர் கொண்டு திரிபவர்களை பரிசோதிப்பதற்காக அந்தந்த நாட்டின் சுங்கத்திணைக்கள அதிகாரிகள் பரிசோதிக்கும் நிலையமாகும். இதில் இரண்டு மொழிகளில் எழுதப்பட்டிருக்கின்றது. டுவான் என்பது ஒரு உத்தியோகபூர்வ வார்த்தையாகவும் உலகம் முழுக்க பயன்படுத்தப்படுகின்றது. அதன் கீழ் இருக்கும் சோல் என்பது ஐரோப்பிய நாடுகளிலும், இதில் இருக்கும் டோல் என்பது இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் அரபு மொழியை பயன்படுத்துபவர்கள் அந்த நாட்டு மொழியையும் பயன்படுத்துகின்றனர். இரண்டு மொழிகளில் இது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது.
neuf. Arrêt au poste de police.
Number ஒன்பது, போலீஸ் பரிசோதனை நிலையம் முன்னால் இருக்கின்றது. இந்த பனு இருப்பதை நீங்கள் கண்டதும் வீதியில் அனுமதிக்கப்பட்ட வேகத்தை விட மிகவும் குறைத்து ரெலோண்டி மெதுவாக நீங்கள் செல்ல வேண்டும். போலீசார் தேவைப்படும் பட்சத்தில் உங்களை நிறுத்தி பரிசோதனைக்கு உட்படுத்தலாம். பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவில்லை என்றால் மிகவும் குறைந்த வேகத்தில் நீங்கள் செல்ல வேண்டும். இது வேறு நாடுகளிலிருந்து நாடுகளுக்குள் நுழையும் போர்டர் பகுதிகளிலும் மற்றும் பெயாஸ் அதியுயர் நெடுஞ்சாலை கட்டண நிலையங்களிலும் இப்படிப்பட்ட பனுக்களை நீங்கள் காணலாம்.
dix. Entrée d'une zone à stationnement interdit.
Number பத்து, வாகனங்கள் நிறுத்துவதற்கு தடை செய்யப்பட்ட பகுதி. இந்த பனு இருக்குமிடத்திலிருந்து முன்னோக்கியும் பின்னோக்கியும் பத்து மீட்டர் பார்க் பண்ணக்கூடாது என்பதுதான் இந்த பனு அறிவிக்க வருகின்றது. இது ஒவ்வொரு இடங்களிலும் எவ்வளவு தூரத்தை கணிப்பிட வேண்டும் என்பதற்காக பத்து மீட்டர், ஐம்பது மீட்டர், நூறு மீட்டர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அதற்கு கீழ் பனுவுக்கு கீழ் இருக்கும் கருப்பு அம்புக்குறி மேல் நோக்கி கீழ் நோக்கி இருப்பது வீதியின் வலதுபுறம் இடதுபுறம் நிறுத்துவதற்கு தடை செய்யப்பட்ட பகுதி. ஜூன் ரெசிடென்ட், இது அந்தந்த குடியிருப்புக்குள் இருப்பவர்கள் அந்தந்த மேரி மாநில முதல்வர்களிடம் அனுமதி பெற்று பார்க் பண்ணுவதற்கு அனுமதிக்கின்றனர். மற்றும் வேறு வாகனங்கள் நேர அடிப்படையில் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் இடங்களுக்கு ஏற்றவாறு அறிவிக்கப்பட்ட நேர அடிப்படையில் அந்தந்த பகுதிகளில் வாகனம் நிறுத்துவதற்கு அனுமதிக்கப்படுகின்றது. இது எலக்ட்ரிக் வாகனங்களை சார்ஜ் செய்யும் பகுதி. எலக்ட்ரிக் வாகனங்கள் சார்ஜ் செய்வதற்காக அங்கே நிறுத்தப்படுகின்றது. வேறு வாகனங்கள் நிறுத்துவதற்கு தடை செய்யப்பட்ட பகுதி.
onze et douze. Stationnement interdit du premier au quinze du mois. Stationnement interdit du seize à la fin du mois.
Number பதினொன்றும் பன்னிரண்டும் வீதியின் இரண்டு பக்கமும் பார்க் பண்ணக்கூடாது என்பதற்காக முதலாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஒரு பக்கமும், பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதிக்கு எதிர்பக்கமும் மாதத்தில் இரண்டு தடவை ஒவ்வொரு பக்கமாக தரிப்பிடுவதற்கு அனுமதிக்கப்படுகின்றது. இது அந்தந்த வீதிகளில் உள்நுழையும் போது எந்த பகுதி என்பதனை அறிவிக்கப்பட்டிருக்கும்.
treize. Arrêt et stationnement interdit.
Number பதிமூன்று வாகனம் நிறுத்துவதற்கும் இந்த பகுதிக்குள் உள்நுழைவதும் தடை செய்யப்பட்ட இடங்கள். இது கூடுதலாக மருத்துவமனை மற்றும் போலீஸ், பொம்பியஸ் இப்படியான பாதைகளில் இந்த பனுவை காணலாம். மற்றும் இயலாதவர்கள், அந்திகஃபே எனப்படும் இயலாதவர்கள் பார்க் பண்ணுவதற்கும் பயன்படுத்தப்படும் அறிவித்தல் பலகையாகும்.
quatorze. Accès interdit aux véhicules à moteur à l'exception des cyclomoteurs.
Number பதினான்கு மோட்டார் வாகனங்கள், மோட்டார் சைக்கிள் மற்றும் சைக்கிள் அனைத்து வாகனங்களும் உள்நுழைய தடை. இது கூடுதலாக கடற்கரையோரங்களில் இருக்கும் வீதிகள் மற்றும் பூங்காக்களில் இருக்கும் வீதிகள், காட்டுப்பகுதிகளில் இருக்கும் வீதிகள் நடந்து திரிபவர்களுக்காக பயன்படுத்தப்படும் வீதியாகும். இதற்குள் எந்த ஒரு மோட்டார் வாகனமும் உள்நுழைவதற்கு தடை செய்யப்பட்ட பகுதி.
quinze. Accès interdit aux véhicules affectés au transport.
Number பதினைந்து பெரிய வாகனங்கள் உள்நுழைவதற்கு தடை. இப்படிப்பட்ட கமியோன், இப்படி பெரிய வாகனங்கள் அந்த ரோட்டுக்குள் போவதற்கு தடை செய்யப்பட்ட பகுதி.
seize. Accès interdit aux piétons.
Number பதினாறு பாதசாரிகள் தடை செய்யப்பட்ட பகுதியாகும். இது கூடுதலாக அதியுயர் நெடுஞ்சாலைகளுக்கு பக்கத்திலும் மற்றும் கடலோரங்களிலும் அங்கு வேகமான வாகன போக்குவரத்துக்களும் கடலோர பகுதியாக ஆபத்தான இடங்களையும் காண்பிப்பதற்கு பாதசாரிகள் செல்வது தடை என்பதனை அறிவிக்கின்றது.
dix-sept. Accès interdit aux cycles.
Number பதினேழு துவிச்சக்கர வண்டி செல்வதற்கு தடை. இது கூடுதலாக அதியுயர் நெடுஞ்சாலைகளில் டிப்பாத்திமொன்றில் மாவட்டங்களை இணைக்கும் வீதிகளில் காணப்படும்.
dix-huit. Accès interdit aux véhicules à traction animale.
Number பதினெட்டு மிருகங்களில் கட்டியிழுக்கப்படும் வாகனங்கள் தடை செய்யப்பட்ட வீதியாகும். இது கூடுதலாக நகரங்களுக்கிடையில் மிருகங்களில் கட்டி குதிரை, கழுதை மற்றும் ரிச்சா போன்ற சிறு மிருகங்களில் பயன்படுத்தப்படும் வண்டிகள் தடை செய்யப்பட்ட வீதியாகும்.
dix-neuf. Accès interdit aux véhicules agricoles à moteur.
Number பத்தொன்பது, விவசாய வாகனங்கள் அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் தடை செய்யப்பட்ட வீதியாகும். இங்கே டிராக்டர், கண்டெய்னர் போன்ற வாகனங்கள் ஓடுவதற்கு தடை.
vingt. Accès interdit aux voitures à bras à l'exclusion.
Number இருபது, கையால் தள்ளி செல்லக்கூடிய சிறு வண்டிகள் வீதிகளில் செல்ல தடை.
vingt et un. Accès interdit aux véhicules de transport en commun de personnes.
Number இருபத்தி ஒன்று, பொது போக்குவரத்து பயணிகள் வாகனம் தடை செய்யப்பட்ட பகுதி.
vingt-deux. Accès interdit aux motocyclettes et motocyclettes.
Number இருபத்தி ரெண்டு, இரண்டு சக்கர மோட்டார் வாகனங்கள் செல்வதற்கு தடை செய்யப்பட்ட வீதி.
vingt-trois. Accès interdit aux véhicules tractant une caravane ou une remorque de plus de deux cent cinquante kilogrammes.
Number இருபத்தி மூன்று, கேரவன், டிராக்டர், ட்ரெய்லர் போன்ற பெரிய பெட்டிகளை கட்டி இழுத்துச் செல்லும் வாகனங்கள் தடை செய்யப்பட்ட வீதி. ஆனால் இருநூற்றி ஐம்பது கிலோகிராமு நிறைக்கு உட்பட்ட பெட்டியும் வாகனமும் அதனுடைய பெட்டியின் நிறையும் மூன்று தசம் அஞ்சு தொன் நிறைக்கு உட்பட்ட வாகனங்கள் அனுமதிக்கப்படுகின்றது.
vingt-quatre. Accès interdit aux véhicules transportant des marchandises explosives ou facilement inflammables.
Number இருபத்தி நான்கு, எரியும் அல்லது வெடிக்கும் பற்றும் அபாயமுள்ள பொருட்களை கொண்டு செல்லும் வாகனங்களுக்கு பக்கத்தில் மற்ற வாகன சாரதிகள் செல்ல வேண்டாம் என்பதனை அறிவிக்கின்றது. உதாரணமாக பெட்ரோல், டீசல், கேஸ் இப்படிப்பட்ட பொருட்களை ஏற்றிச் செல்லும் கனரக பெரிய வாகனங்களுக்கு கிட்ட நெருங்கக்கூடாது என்பதனை மற்ற சாரதிகளுக்கு அறிவிக்கப்படுகின்றது.
vingt-cinq. Accès interdit aux véhicules transportant des marchandises susceptibles de polluer les eaux.
Number இருபத்தி ஐந்து, சுற்றுச்சூழல் மற்றும் தண்ணீரை மாசுபடுத்தக்கூடிய பொருட்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் தடை செய்யப்பட்ட வீதியாகும். இது ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பிரிமியர் ஜூன் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து சட்டமாக்கப்பட்டுள்ளது.
vingt-six. Accès interdit aux véhicules transportant des marchandises dangereuses.
Number இருபத்தி ஆறு, பாரமான பொருட்களுடன் செல்லும் வாகனங்கள் தடை செய்யப்பட்ட பகுதியாகும். இது கூடுதலாக பாலங்கள், துணல் இப்படிப்பட்ட இடங்களிலும் மற்றும் பெரிய வாகனங்களிலும் மற்ற வாகனம் கிட்ட போகக்கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட அறிவித்த பலகைகள் இருக்கும்.
vingt-sept. Signaux sonores interdits.
Number இருபத்தி ஏழு, வாகனங்கள் ஒலி எழுப்புவதற்கு ஹோன் அடிப்பதற்கு தடை. இது கூடுதலாக மருத்துவமனைகள், மத வழிபாட்டு தலங்கள், பாடசாலைகள் இப்படிப்பட்ட பகுதிகளுக்கு முன்னால் அமைக்கப்பட்டிருக்கும் கோன் அடிப்பதற்கு தடை என்பதனை அறிவிக்கின்றது.
vingt-huit. Interdit aux véhicules de plus de deux tonnes sur un même essieu.
Number இருபத்தி எட்டு, ஒரே அச்சாணியில் இரண்டு தொன்னுக்கு மேல் டயர் சில்லுகளை இணைக்கக்கூடாது என்பதே இதனுடைய பொருள். இது ஒரு டயர் மொத்தமாகவும் இருக்கலாம் அல்லது முன்னும் பின்னும் ரெண்டு டயராக இருக்கலாம். ஒரு அச்சாணியில் ரெண்டு தொன் நிறைக்கும் மேற்படாத சில்லுகளை இணைக்க வேண்டும் என்பதே இதனுடைய அர்த்தம். இது வாகனத்தின் நிறைக்கும் அச்சாணியின் தன்மைக்கும் ஏற்ற மாதிரி ரெண்டு தொன், ரெண்டு தசம் அஞ்சு தொன், மூன்று தசம் அஞ்சு தொன் என்று வித்தியாசப்படுகின்றது.
vingt-neuf. Interdit aux véhicules de plus de cinq virgule cinq tonnes.
Number இருபத்தி ஒன்பது, அஞ்சு தசம் அஞ்சு தொன் நிறைக்கு மேற்பட்ட வாகனங்கள் இந்த வீதி வழியாக செல்வதற்கு தடை. ஆனால் அந்த குடியிருப்புக்குள் அந்த பகுதிக்குள் இருப்பவர்களுக்காக பொருட்களை கொண்டு செல்பவர் வருபவர் லிவிரோசியன் வாகனங்கள் அனுமதிக்கப்படுகின்றது.
trente. Accès interdit aux véhicules dont la largeur, chargement compris, est supérieure au nombre indiqué.
Number முப்பது, ரெண்டு தசம் ஐந்து மீட்டருக்கு மேற்பட்ட வாகனங்கள் இந்த வீதிக்குள் செல்வதற்கு தடை. இது ஒடுக்கமான வீதிகளில் அகலமான வாகனங்கள் செல்லும் போது சிரமம் என்பதனால் ரெண்டு தசம் ஐந்து மீட்டருக்கு உட்பட்ட வாகனங்களுக்கு அனுமதிக்கப்படுகின்றது.
trente et un. Accès interdit aux véhicules dont la hauteur, chargement compris, est supérieure au nombre indiqué.
Number முப்பத்தி ஒன்று, மூன்று தசம் அஞ்சு மீட்டர் உயரத்துக்கு உட்பட்ட வாகனங்கள் செல்வதற்கு அனுமதிக்கப்படுகின்றது. மூன்று தசம் அஞ்சுக்கு மேற்பட்ட வாகனங்கள் செல்ல தடை. இதுவும் முதல் சொன்ன படம் மாதிரி தான். அங்கே அகலத்தை குறிப்பிடப்பட்டிருக்குது, இங்கே உயரத்தை குறிப்பிடப்பட்டிருக்குது. இது கூடுதலாக பாலங்கள் துணல்களுக்கு கீழே போக வாகனத்தின் உயரம் கூடுதலாக இருப்பதால் ஆபத்து என்பதற்காக இதை முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
trente-deux. Accès interdit aux véhicules, véhicules articulés, trains doubles ou ensemble de véhicules dont la longueur est supérieure au nombre indiqué.
Number முப்பத்தி ரெண்டு, பத்து மீட்டர் நீளத்துக்கு உட்பட்ட வாகனங்கள் செல்ல முடியும். பத்து மீட்டருக்கு நீளத்துக்கு மேற்பட்ட வாகனங்கள் செல்ல முடியாது என்பதே இதனுடைய அர்த்தம். இது டெய்லர், கண்டெய்னர் போன்ற பெரிய வாகனங்களுக்கு தடை செய்யப்பட்ட வீதி என்பதனை அறிவிக்கின்றது.
trente-trois. Limitation de vitesse.
Number முப்பத்தி மூன்று வீதியில் இருக்கும் வேக கட்டுப்பாடுகளை அறிவிக்கின்றது. அந்த வீதிகளில் என்னென்ன வேகம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றதோ அந்த வேகத்தை குறிப்பிட்டு சிவப்பு வட்ட கோடு போட்டிருப்பதனால் அந்த வேகத்துக்கு மேல் நீங்கள் செல்லக்கூடாது என்பதற்காக முப்பது, ஐம்பது, எழுபது, தொண்ணூறு, நூறு, நூற்றி முப்பது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நூற்றி முப்பதுக்கு மேல் எங்கேயும் வேக வீதி பிரான்சில் இல்லை என்பதனால் அதிகூடிய பிரான்சின் வேக எல்லை நூற்றி முப்பது ஆகும்.
trente-quatre. Céder le passage à la circulation venant en sens inverse.
Number முப்பத்தி நான்கு எதிர்த்திசையிலிருந்து வருபவருக்கு அல்லது இடது பக்கமாக வருபவருக்கு வழிவிட வேண்டும் என்பதே இதனுடைய அர்த்தம். மெல்லிய ரோட்டாக இருக்கும்போது இரு வழிக்கும் எதிர்த்திசைக்கும் இங்கிருந்து செல்வதற்கும் இருவழி சர்க்குலேஷன் இருப்பதினால் எதிர்த்திசையிலிருந்து வருவதற்கு கருப்பு அம்புக்குறி இடது பக்கமும் சிவப்பு அம்புக்குறி வலது பக்கம் நின்று வழிவிட வேண்டும் என்பதனை அறிவிக்கின்றது.
trente-cinq. Interdiction aux véhicules de circuler sans maintenir entre eux un intervalle au moins égal au nombre indiqué.
Number முப்பத்தி ஐந்து எழுபது மீட்டர் தூரம் பாதுகாப்பு இடைவெளியை கடைபிடிக்கவும். இது முன்னால் செல்லும் வாகனத்துக்கும் உங்களுடைய வாகனத்துக்கும் நடுவில் எழுபது மீட்டர் டிஸ்டன்ஸ் செக்யூரிட்டி பாதுகாப்பு இடைவெளியை கடைபிடிக்கும்படி அறிவிக்கப்படுகின்றது. நம்பர் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வரை உங்களுக்குரிய அனைத்து விதமான இன்ட்ரடக்ஷன் அறிவித்தல்களும் முடிந்துவிட்டது என்பதற்கு இப்படி வெள்ளை கலர் கருப்பில் கோடிடப்பட்டு காட்டப்படும். இதில் முதலாவதாக இருக்கும் வெள்ளை கலர் கருப்பு கோடு போட்டு காண்பிக்கப்படுவது வீதியில் வழங்கப்பட்ட இன்ட்ரடக்ஷன் அறிவித்தல் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. அதேபோல் முப்பதில் கருப்பு கோடிடப்பட்டிருப்பது வீதியில் வழங்கப்பட்ட முப்பது வேகம் முடிவடைந்து விட்டது. இதேபோல் தான் மூன்றாவது ஐம்பது வேகம் முடிவடைந்து விட்டது, எழுபது வேகம் முடிவடைந்து விட்டது, தொண்ணூறு முடிவடைந்து விட்டது, நூற்றி பத்து முடிவடைந்து விட்டது. இதில் ஏழாவதாக இருப்பது டிப்பாஸ்மோ என்டர்தி வாகனம் முந்திச் செல்ல தடை என்பது முடிவடைந்து விட்டது. அதேபோல் பெரிய வாகனங்கள் முந்திச் செல்வது தடை முடிவடைந்து விட்டது. ஒன்பதாவதாக இருப்பது கோணடிக்கும் கட்டுப்பாடு முடிவடைந்து விட்டது. அதேபோல் இறுதி பத்தாவதாக இருப்பது உங்களுக்குரிய வீதியில் இருக்கும் அனைத்து அறிவித்தலும் முடிவடைந்து விட்டது என்பதனை இந்த இன்ட்ரடக்ஷன் பனு வெள்ளையில் கருப்பு கோடிடப்பட்டு உங்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. சரி, இத்துடன் இன்ட்ரடக்ஷன் வட்ட வடிவம் சிவப்பு கலர் அறிவித்தல் பலகைகள் வீடியோ முடித்துக் கொள்ளுகின்றேன். அடுத்த வீடியோவில் ஒப்ளிகேஷன் வட்ட வடிவம் நீல கலர் முப்பது அறிவித்தல் பலகையும் அதனுடைய தேவைகளும் என்ன என்பதனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.